Hey come in ma'am. Ma'am sorry ma'am, late ஆயிடுச்சு. அட மேம் இன்னும் வரவே இல்லையா? டீனு, நீ மேம் வரது பாத்தியா? மேம் எப்பவுமே உன் கூட தானே வருவாங்க பஸ்ல. ஏ இல்ல கீர்த்தி, இன்னைக்கு நானே ரொம்ப லேட்டு. மேம் வந்துட்டாங்களோன்னு நினைச்சு தான் நானே வேக வேகமா வந்தேனே. மேம் இன்னைக்கு ஆன்சர் ஷீட்லாம் தரேன்னு சொல்லியிருந்தாங்களே, பட் ஆனா இன்னும் வரவே இல்ல. ஏ டோரா, இன்னைக்கு மேம் வராதது எவ்வளவு சந்தோஷமான விஷயம், இத போய் இப்படி சோகமா சொல்லிட்டு இருக்க. ஏ ஆலியா, என்னப்பா நேஹா எப்பவுமே உனக்கு முன்னாடியே வந்துட்டு இருப்பான், இன்னும் வரவே இல்ல. ஒருவேளை லீவா? உன்கிட்ட சொன்னாளா எதனா? தெரியலையே சாரா, ஒருவேளை லீவ் போட்டிருப்பாளோ?
என்ன ஏஞ்சல், இன்னைக்கு மேம் ஆன்சர் ஷீட்லாம் தர போறாங்க, நீ தான் இந்த வாட்டி சென்டம், என்ன குஷியா உட்காந்துட்டு இருக்க போல.
நோ ராஜு, நான் இந்த தடவை கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்.
ஏ பாரதி, எனக்கு ஒரே பயமா இருக்குடி, ஃபெயில் ஆயிடுவோன்னு. உன் கூட சேர்ந்ததுனால தான் எனக்கு இப்படிலாம் தோணுதே.
ஓஹோ, இல்லைனா மட்டும் மேடம் அப்படியே நூற்றுக்கு நூறு எடுத்துருவீங்க. அவ்வளோ படிப்பில் அக்கறை இருக்கிறவ அப்போவே பின்னாடி பெஞ்சில் போய் உட்காந்துருக்கணும். எதுக்கு நீ என் பெஞ்சில் வந்து உட்காந்த? இன்னைக்கு மேம்லாம் பேப்பர் எதுவும் தர மாட்டாங்கடி, நாளைக்கு தான் தர போகிறாங்களே. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லீவ் போட்டுடலாம், என்ன சொல்கிற? மேம் தான் இன்னைக்கு வர போகிறதே இல்லையே. என்னமோ சொல்கிற பாரதி, ஆனால் இன்னைக்கு மேம் வந்துருவாங்களோன்னு தோணுது. ஏ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சைலண்டா இருங்கப்பா, மேம் வந்துட்டாங்க. அதுவும் கையில ஆன்சர் ஷீட்டோட ரொம்ப கோவமா இருக்காங்க. ஏ என்னடி இவ நம்ம தலையில கல்ல தூக்கி போடுறான். இன்னைக்கு மேம் வந்து பேப்பர்ல தர போறாங்களா? அப்ப
கத்துங்க கத்துங்க, நல்லா கத்துங்க. கிளாஸ் முழுக்க எல்லாருமே பாஸ்ல, எல்லாருமே சென்டம்ல, இன்னும் கத்துங்க. அப்பதான் எங்க கிளாஸ் இருக்கிறதே நம்ம பிரின்சிபலுக்கு தெரியும். நீங்க எடுத்து வச்சிருக்க மார்க்குக்கு இந்த கத்துறது மட்டும்தான் குறையா இருக்குது.
ஐயோ பயமா இருக்கு, என்ன மார்க் வந்திருக்கோ?
ஏய் என்னப்பா இது இப்படி வந்த
உடனே கத்துறாங்க.
நான் இங்க ஒரு ஃபெயிலியர் கூட வரக்கூடாதுன்ட்டு தொண்டை தண்ணி வத்த லெசன் நடத்தினா அப்போ கூட ஃபெயில் ஆகி வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன தைரியம் இருக்கணும்? இருங்க இருங்க, பேப்பர் தரேன். யார் ஃபெயில் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்கு இருக்குது இன்னைக்கு. இன்றைக்கே இந்த மார்க் லிஸ்ட்டில் மார்க்லாம் நோட் பண்ணி பிரின்சிபல் கிட்ட கொடுத்தாகணும். பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் வைக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜாரா, சீக்கிரமாக எழுந்து வா.
ஏ சாரா, ஃபர்ஸ்ட் நீ ஆ இதோ வந்துட்டேங்க மேம்.
ஜாரா, என்ன இது ஃபிஃப்டி ஃபைவ்ல ஒரு மார்க்கா? என்னாச்சு உனக்கு?
சாரிங்க மேம், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால லாஸ்ட் டென் டேஸாக என்னால் ஸ்கூலுக்கு வர முடியலங்க மேம். அதனால தான் மேம் இந்த மார்க் எடுத்திருக்கேன்.
சரி சரி, ஏதோ ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்கிற, அதனால விடுறேன். பரவாயில்ல, இந்த நிலைமையில கூட நீ எப்படியோ பாஸ் மார்க்னாலும் எடுத்திருக்கியே. சரி, இந்தா பேப்பர் எடுத்துட்டு.
ஓகேங்க மேம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவேங்க மேம்.
நெக்ஸ்ட் யாரு? கண்மணி. கண்மணி ஸ்கூலுக்கு வந்திருக்கியா? வாமா இங்க.
ஆ வந்திருக்கேங்க மேம். இதோ வரேங்க மேம். மேம் எவ்வளோ மார்க் மேம்?
கண்மணி, போன பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ உங்கள் மம்மி கிட்டே என்கிட்ட நீ என்ன சொன்ன? கண்டிப்பாக எயிட்டிக்கு மேலே வரும்ன்ட்டு சொன்னியா இல்லையா? என்ன மார்க் இது? செவன்ட்டி ஒன்லேருந்து செவன்ட்டி டூ ஆயிருக்கு. இதெல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாமா? என்னம்மா இது? ஒன் மார்க்லாம் இப்படி தான் பிளாங்காக விடுவியா? உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? ஃபோர் ஆப்ஷனில் எதனா ஒரு ஆப்ஷன் எழுதுன்னு சொல்லியிருக்கேன். இப்படிலாம் பிளாங்காக விடாதீங்கம்மா ஒன் மார்க்லாம்.
சாரிங்க மேம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க மேம்.
என்ன மார்க்கு கண்மணி? அடேங்கப்பா, செவன்டி டூவா? என்ன கண்மணி செவன்டி டூலாம் வாங்கியிருக்க? பா செமதான்.
டேய் நீ வேறடா, நானே எயிட்டிக்கு மேலே வரலன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். பாத்தியா பாரதி, செவன்டி டூ எடுத்ததுக்கே மேம் எப்படி திட்டுறாங்கன்ட்டு. என்னெல்லாம் அவங்க என்ன பண்ண போறாங்களோ தெரியல, எனக்கு ஒரே பயமா இருக்குது.
நெக்ஸ்ட் யாரு? டீனு வாமா, இங்க பேப்பர் வாங்கிக்கோ.
ஏ டீனு, உன்னை தான் மேம் கூப்பிடுறாங்க போ.
இதோ வரேங்க மேம். மேம் என்ன மார்க் மேம் நான் எடுத்திருக்கேன்?
டீனு செவன்டி எயிட் மார்க் எடுத்திருக்கம்மா. என்னாச்சு? போன தடவை எவ்வளோ மார்க் எடுத்த நீ?
மேம் குவார்டர்லி எக்ஸாம்ல நான் எயிட்டி த்ரீ மார்க்குங்க மேம்.
என்னாச்சு டீனு உனக்கு? ஏன் எயிட்டி த்ரீலேருந்து செவன்டி எயிட் மார்க் வந்திருக்கு?
மேம் இந்த தடவை கொஞ்சம் டைம் பத்தல, அது மட்டும் இல்லாம கொஷின் பேப்பர் கொஞ்சம் டஃப்பா இருந்த மாதிரி இருந்துச்சுங்க மேம்.
ஏம்மா படிக்கிற பசங்களாம் இந்த மாதிரி ரீசன் சொல்லலாமா? நெக்ஸ்ட் டைம்லேருந்து கொஞ்சம் டைம் மேனேஜ் பண்ண கற்றுக்கோ.
ஓகேங்க மேம், நெக்ஸ்ட் டைம் நல்ல மார்க் எடுக்கிறேன்.
நெக்ஸ்ட் யார் இது? நேஹா, இங்க வாமா எழுந்து.
அதுக்குள்ள என் பேப்பர் வந்துடுச்சா?
நேஹா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ஏன் ஒன் மார்க்ஸ்லாம் எழுதவே இல்லை? ஏன் ஒன் மார்க்லாம் படிக்கலையா நீ? ஒரே ஃபுல்லாக பிளாங்காக விட்டு வச்சிருக்க. மிச்சம் டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் கூட ஓகே ஏதோ பண்ணியிருக்கேன். ஆனால் ஏம்மா இந்த ஒன் மார்க்ஸ்லாம் எழுதவே இல்லை? ஆன்சர் தெரியலையா உனக்கு?
இல்லைங்க மேம், எனக்கு ஆன்சர்ஸ்லாம் தெரியுங்க மேம். ஆனால் நான் லாஸ்ட்டாக ஒன் மார்க்ஸ் அட்டன் பண்ணலான்னு நினச்சேங்க மேம். அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சுன்ட்டு சார் பேப்பர் வாங்கிட்டாருங்க மேம். அதனால தாங்க மேம் எழுத முடியல.
நேஹா, ஒன் மார்க்ஸ்க்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுங்க.
ச்சே, டென் மார்க்ஸ் போயிடுச்சு. அட என்ன நேஹா நீ முதல்ல ஒன் மார்க்ஸ் அட்டன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் போயிருக்கலாம்ல.
சரி, நெக்ஸ்ட் யாரு? தேஜாவாம்மா, சீக்கிரம் வா.
ஏ தேஜா, மேம் உன்னை தான் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் போ. ஆ இதோ வரேங்க மேம். மேம் எவ்வளவு மார்க் மேம் எடுத்திருக்கேன்?
ஸ்டூடெண்ட்ஸ், தேஜாக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நைன்டி ஃபைவ் மார்க் எடுத்திருக்கா அவன். தேஜா சூப்பர்மா, இதே மாதிரி நல்லா கீப் அப் பண்ணிக்கோ, ஓகேவா? நல்ல மார்க் எடுத்திருக்க. போன தடவை என்ன மார்க் எடுத்தேன்? நைன்டி தானே எடுத்த?
Yes ma'am.
ம் சூப்பர் தேஜா.
ஓகேங்க ma'am, thank you ma'am. Next time இதை விட நல்ல மார்க் எடுப்பேங்க மேம். ஏ சூப்பர் தேஜா, நைன்டி ஃபைவ் மார்க் எடுத்திருக்கீங்க.
ஏ சூப்பர்ப்பா, நல்ல மார்க் தான் எடுத்திருக்க தேஜா, சூப்பர்.
நெக்ஸ்ட் யாரு? கீர்த்தி. கீர்த்தி சீக்கிரம் மாமா.
ஆ நான் தாங்க மேம். மேம் இதோ வந்துட்டேங்க மேம்.
மேம் எவ்வளோ மார்க் மேம் எடுத்திருக்கேன்?
கீர்த்தி, என்னாச்சு கீர்த்தி? ஏன் எயிட்டி நைன் மார்க் போய் எடுத்திருக்கேன்? யாரு உன் கசின் தேஜா எவ்வளோ நல்ல மார்க் எடுத்திருக்கான்ட்டு நைன்ட்டிக்கு மேலே கிராஸ் பண்ணியிருக்கா. டிராயிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்கேன். ஏன் கொஸ்டின் ஆன்சர்லாம் கொஞ்சம் படித்து எழுதுனா என்னம்மா?
சாரிங்க மேம், நெக்ஸ்ட் டைம் நான் அவளை விட சூப்பரா எடுப்பேன். கொஞ்சம் நைன்டிக்கு மேலே எடுத்திருந்தேன்னா ஹாப்பியா இருந்திருக்கும். சரி விடு கீர்த்தி, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
சரி, நெக்ஸ்ட் ஏஞ்சல். ஏஞ்சல் நெக்ஸ்ட் நீதாம்மா, சீக்கிரம் வா.
ஆ இதோ வந்துட்டேங்க மேம். மேம் நான் எவ்வளோ மார்க்ஸ் மேம் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்?
ஏஞ்சல் என்னாச்சு ஏஞ்சல்? டூ மார்க்ஸ் எங்கே விட்டேன்?
சாரிங்க மேம், எக்ஸாம் முடிச்ச உடனே நான் என்னோட மிஸ்டேக் என்னன்னு பார்த்தேங்க மேம். அந்த டூ மார்க்ஸ் கூட நான் இப்போ படிச்சுட்டேங்க மேம். நெக்ஸ்ட் டைம் நான் ஓகேவா பண்ணிடுவேன்.
ம் குட் ஏஞ்சல். இந்த மாதிரி தான் உன்னுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை பண்ணிக்கணும்.
ஓகேங்க மேம், thank you. நான் நெக்ஸ்ட் டைம் இதை விட சூப்பராக ஸ்கோர் பண்ணுவேன். ஏ பாரதி, அங்கே பாரு பாரு, அவ தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்காடி. அவளுக்கே மேம் எப்படி சொல்றாங்க பாத்தியா?
நெக்ஸ்ட் யாரு? நிலா வாமா.
ஆ இதோ வந்துட்டேங்க மேம். மேம் எவ்வளோ மார்க் மேம்?
நிலா, ஏம்மா இந்த sixty five, sixty two, sixty three இந்த லைன்ஸ் விட்டு நீ வரவே மாட்டியாம்மா? கொஞ்சம் செவன்ட்டி தான் எடுத்து பாரேன். எப்போ பார்த்தாலும் சிக்ஸ்டிலே வாங்குறது. சரி, என்ன மதுக்கு இப்போ உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? எப்போ அவ ஸ்கூலுக்கு வருவா?
மேம் மது நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிடுவாங்க மேம்.
சரி, மது வரும்போது உங்கள் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டுட்டு வா, சரியா? என்னை பார்த்துட்டு தான் அவங்க போகணும்.
ஆ ஓகேங்க மேம், கண்டிப்பா கூப்பிட்டுட்டு வரேங்க மேம். நெக்ஸ்ட் டைம் இதை விட சூப்பரா மார்க் எடுக்கிறேங்க மேம்.
ஆ இந்த டைலாக்கை மட்டும் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. சரி, நெக்ஸ்ட் ஆலியா வாமா.
ஆ இதோ வந்துட்டேங்க மேம். கடவுளே, நல்ல மார்க் எடுத்திருக்கணும்.
இங்கே வாமா, இங்கே வாமா ஆலியா. உங்ககிட்ட தான் நான் முதல்ல பேசணுன்ட்டு நினச்சேனே. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ?
மேம் என்னாச்சுங்க மேம்? என்ன மிஸ்டேக் மேம் பண்ணியிருக்கிறேன்?
என்னாச்சுன்ட்டு நான் தான் உங்ககிட்ட கேட்கணும் ஆலியா, நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. இங்கே பாத்தியா உன் பேப்பரை? ஃபஸ்ட்டோடைய ஆன்சர் மட்டும்தான் கரெக்டே. அப்படியே மாற்றி மாற்றி எழுதி வச்சிருக்கேன். தேர்டுடைய ஆன்சர் எடுத்து செகண்டுக்கு எழுதி வச்சிருக்கேன், ஃபோர்த்துடைய ஆன்சர் எடுத்து தேர்டுக்கு எழுதி வச்சிருக்கேன். பாரு, ஃபுல்லாக அதனால தான் உனக்கு மார்க் போயிருக்குதே.
சாரிங்க மேம், ஏதோ ஒரு அவசரத்துல மாத்தி எழுதிட்டு இருக்கேங்க மேம். நெக்ஸ்ட் டைம் நான் ஒழுங்கா எழுதிடுறேங்க மேம். அட என்ன ஆலியா நீ, எனக்கு தான் டைம் பார்த்தல எழுதல, நீ இப்படி எழுதிய மார்க் கோட்டை விட்டு வந்திருக்கியே.
சரி, நெக்ஸ்ட் பிரீத்தி. பிரீத்தி எங்க பிரீத்தி? என்ன பிரீத்தி இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலையா? ஆப்சண்ட் ஆவ?
எஸ் மேம், பிரீத்தி எனக்கு ஆப்சண்ட்.
யாருன்னா வாயை திறந்து சொல்றீங்களா பாரு, நானே கேட்டாதான். சரி, நெக்ஸ்ட் யாரு? நெக்ஸ்ட் ரோஜா வாமா.
ஆ இதோ வரேங்க மேம்.
ஸ்டூடெண்ட்ஸ், ரோஜாக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் சூப்பர்மா. நம்ம கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் ரோஜா தான். ப்ரெசன்டேஷன்லாம் சூப்பராக இருக்குமா. இதே மாதிரி ஃபாலோ பண்ணு நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கும், ஓகேவா? ஒன் மார்க்ஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக எழுதியிருக்க.
ஓகேங்க ma'am, thank you ma'am. Next டைமும் நான் இதே மாதிரி சென்டம் வாங்குவாங்க மேம். ஏ ரோஜா, Super Roja, hundred out of hundred. Super Roja, congratulations. ஏ ஆமாப்பா, கங்க்ராச்சுலேஷன். சூப்பர் ரோஜா, நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கியே. ஏ ஏ போதும்பா போதும்பா, ஏன் இப்படி பாராட்டு மழையை பொழியறீங்க?
சரி நெக்ஸ்ட் ராஜு, சீக்கிரம் எழுந்து வாடா.
ஏ ராஜு, என்ன நூத்துக்கு நூறா இல்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதா?
ஏ கண்மணி, நீ வேற, எனக்கு பாஸ் ஆனாலே போதுன்ட்டு நினைக்கிறேன். ஆ இதோ வந்துட்டுங்க மேம். ஆ மேம், நான் என்னங்க மேம் பாஸ் ஆயிட்டேன் தானே மேம்?
என்னடா பாஸ் ஆனால் மட்டும் போதும்னு நினச்சி தான் எக்ஸாம்லாம் வந்து எழுதிட்டு இருக்கியா? எப்போவுமே ஃபர்ஸ்ட் பீரியட் அப்போ வைக்கிற டெஸ்ட் எல்லாமே அப்போ தான் வந்து படிக்கிறது, படித்ததும் அரைய குறையமா எழுதி வைக்கிறது. இப்படி இருந்தால் எப்படி நல்ல மார்க் வாங்க முடியும்? சரி என்னது இது, ஏத்துவாம வரைய சொன்னால் என்னதுடா அது காலு மாதிரி?
மேம் அது வந்து காலுங்க மேம், ஏத்துவாமுக்கு.
என்னது காலா? ஏத்துவாமுக்கு கால் இருக்குன்னு நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன் நான் லெசன் நடத்தும் போது. அதுதானே லெசன் கவனிச்சாதானே இதெல்லாம் தெரியறதுக்கு. பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்பன்னு உங்கள் அம்மாவை மீட் பண்ணியே ஆகணும். இந்த தடவை உங்கள் சித்தியை கூட்டிட்டு வர வேலையெல்லாம் வச்சுக்காத, உங்கள் அம்மாவை நான் மீட் பண்ணியே ஆகணும்.
என்ன ராஜு, மேம் நல்லா செம்ம லெக்சர் எடுத்தாங்க போல, உங்க அம்மாவை வேற கூட்டிட்டு வர சொல்றாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்.
அட ஆமா கண்மணி, நானே போன வாட்டி பொண்ணு சித்தியை கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த தடவை நான் என்ன பண்றது?
சரி நெக்ஸ்ட் யாரு? ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நீட்டா இருக்குதே. டோரா, டோரா எழுந்து வாமா.
ஆ இதோ வந்துட்டேங்க மேம். நான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன் என் மார்க் பார்க்கறதுக்கு. எவ்வளோ மார்க் மேம் நான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நைன்டி ஒன் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கா டோரா. சூப்பர்மா. ஆனால் நீ லண்டன்ல எழுதுன மாதிரி இங்கே எக்ஸாம்ல எழுத முடியாதுமா. பாரு, டெஃபினிஷன்லாம் கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுமா, ஓகேவா? அப்பதான் ஃபுல் மார்க்ஸ்லாம் தருவாங்க.
ம் ஓகேங்க மேம், நான் இதையே கண்டிப்பா ஃபாலோ பண்றேங்க மேம். நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா சென்டம் வாங்குவேன். ஏ பாத்தியாப்பா, டோரா கூட நல்லா படிக்கிற பொண்ணு தான் போல.
ஏ பாத்தீங்களா டோரா நைன்டி ஒன் மார்க்காமே. என்ன டோரா இது, எங்க கூட தான் விளையாடுற, எங்க கூட தான் பேசுற, ஆனா எக்ஸாம்ட்டு வரும்போது மட்டும் நல்லா வீந்து வீந்து படிக்கிற போல. நைன்டி ஒன் மார்க்லாம் வாங்கியிருக்கிறேன், சூப்பர். ஆனா ஆனா எங்க கதி தான் என்ன ஆக போதோ தெரியல.
ஃபெயில் ஆனா அவ்வளவுதான், மேம் பேய் ஓட்டிடுவாங்க. ஏ அஞ்சலி பாத்தியா, எனக்கு தெரிஞ்சு இந்த கிளாஸே நீயும் நானும் மட்டும்தான் ஃபெயில் ஆக போறோம்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் அஞ்சலி, சீக்கிரம் எழுந்து வா, உனக்கு இருக்குது இன்னைக்கு.
அடடா, மேம் வேற என்ன கூப்பிட்டுட்டாங்களே. ஐயோ, இதை திட்டுற மாதிரி வேற பேசுறாங்களே. பாரதி, நான் ஃபெயில் ஆயிருப்பேனாடி. எல்லாம் உன் கூட சேர்ந்தது மட்டும்தான் முதல் காரணமே.
நான் எத்தனை தடவை உங்களுக்கு நல்லா லெசன் எடுக்கிறேன், ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்குறேன். ஆப்சன்ட் ஆனால் அதே லெசனை திரும்ப திரும்ப ரெண்டு மூணு வாட்டி எடுக்கிறேன். அப்படி இருந்தும் நீ இருபத்தி நாலு மார்க் வாங்கி ஃபெயில் ஆகிருக்க இருக்கணும்.
மேம் மேம் சாரிங்க மேம், நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா எடுத்துடுறேங்க மேம்.
இந்த டைலாக் நீ கிளாஸ்க்கு வந்ததுலேருந்து பத்து வாட்டி கேட்டிருப்ப அஞ்சலி.
மேம் அடிக்காதீங்க மேம், வலிக்குதுங்க மேம்.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
மேம் ப்ளீஸ் மேம், அடிக்காதீங்க மேம்.
உன் பேரண்ட்ஸ் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டி உன்னை படிக்க அனுப்புகிறாங்க. நீ இப்படி வெறும் இருபத்தி நாலு மார்க் வாங்கி ஃபெயில் ஆயிருக்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ உங்க அம்மாவை நீ கூட்டிட்டு வர.
ஐயோ, இருபத்தி நாலு மார்க் வாங்கியிருக்கேன் அஞ்சலுக்கே இப்படியா? நம்ம என்ன மார்க் வாங்கியிருக்கோம்னு வேற தெரியலையே.
வாங்க மகாராணி வாங்க. என்ன உன் ஃப்ரெண்டு இருபத்தி நாலு மார்க்கு, நீ வெறும் நாலு மார்க்கா? போன எக்ஸாமில் யாரோ காமிச்சாங்கன்ட்டு பார்த்து எழுதி பதினாலு மார்க் வாங்கி ஃபெயில் ஆகுறேன். இந்த தடவை யாரும் காமிக்காததுனால நாலு மார்க் வாங்கி ஃபெயில் ஆயிருக்கியா?
மேம் மேம் வலிக்குதுங்க மேம், அடிக்காதீங்க மேம், ப்ளீஸ் மேம், அடிக்காதீங்க மேம், வலிக்குதுங்க மேம்.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். பேப்பரை பாரு, எதனா எழுதி வச்சிருக்கியா? அடிஷ்னல் பேப்பர் மட்டும் பாரு, அப்படியே நல்லா எழுதி சென்டம் வாங்குற மாதிரி கட்டி வைக்கிறது.
மேம் மேம் பாரதி, அஞ்சலி, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. மேம் உங்களை நல்லா அடிச்சிட்டாங்க போல. ஏ போதும் நிறுத்துறியா? அவ்வளோ பாவமா தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பவே எக்ஸாம் எல்லாம் காமிச்சு எங்களை பாஸ் பண்ண வச்சிருக்கணும். அதை விட்டு அப்ப காமிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறியா? உன் அக்கறை சக்கரை எல்லாம் இங்க யாரும் கேட்கல, சரியா? நீ கிளம்புறியா? பாரதி, ஆனா நானாவது இருபத்தி நாலு மார்க் வாங்கியிருக்கேன், நீ வெறும் நாலு மார்க் தான். ஏய், உனக்கு என்ன இருபத்தி நாலு மார்க்னா நீ பாஸ் ஆயிட்டியா? இருபத்தி நாலு மார்க்கும் ஃபெயில் தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. அஞ்சலி, எனக்கு தெரிஞ்சு உன் பேப்பர்ல மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாரு அஞ்சலி, ஃபோர்த்துடைய ஆன்சர் கரெக்ட் தான், பட் மேம் தெரியாம உனக்கு ராங் போட்டிருக்காங்க. ஏ ஆமா, நீயும் அதே ஆன்சர் தான் எழுதியிருக்க. சரி, நான் போய் ஒன் மார்க் வாங்கிக்கிட்டா? எஸ் அஞ்சலி, அது கரெக்ட் ஆன்சர் தான். ஸ்டூடண்ட்ஸ், என்ன எல்லாரும் பேப்பர் வாங்கிக்கலாம்? எனக்கு ஒரு மிஸ்டேக் இருக்குங்க மேம், இங்க பாருங்க மேம், ஃபோர்த் ஒன்று கரெக்ட் ஆன்சர், நீங்க தப்புன்னு போட்டிருக்கீங்க பாருங்க.
என்ன அஞ்சலி, எதனா ஆன்சர் மாற்றி எடுத்துட்டு வந்துட்டியா? எங்க எங்க பேப்பர் காமி பார்க்கலாம். ஆமா கரெக்டு தான், நான் தான் தப்பு போட்டு வச்சிருக்கேன். சரி சரி, பாஸ் மார்க் ஏதோ பாஸ் மார்க் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இதுவே போதும்ன்ட்டு நினைக்காத. ஜஸ்ட் பாஸ் வாங்குறதுக்கெல்லாம் உங்கள் மம்மி வேலைக்கு செஞ்சு உனக்கு ஃபீஸ் கட்டி இங்கே படிக்க வைக்கல, சரியா? இதை விட நல்ல மார்க் வாங்கணும் அடுத்த வாட்டி.
ஏ சூப்பர், thanks angel. நீ எப்படியோ ஒன் மார்க் சொன்ன, நான் இருபத்தஞ்சு மார்க் வாங்கிட்டேன். மத்தவங்க மாதிரி நாலு மார்க் வாங்கில ஃபெயில் ஆகி உட்காரல, எப்படியோ ஜாலி.
ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்க சொல்லியிருக்காங்க பிரின்சிபல். அதோட டேட்டு, டைமு, எங்கே நடக்குது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன், ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய பேரண்ட்ஸுமே நான் மீட் பண்ணி ஆகணும்.